பிரம்மணஸ்பதான சம்பன்னோதிபி ஸ்ரீ தசாதனம். ஓம் ஸ்ரீ மகா கணாதிபதயே நமோ நமः. ஓம் நிகரஸ்வைத சமாயுதை காலே ஹரித்துமா பந்தேஹ இந்திராஹி சகஸ்ரயோः அக்னிர்மா விப்ராஷ்டவதனः வாயுஸ்வேதசிகதுர்கः.
இக்கிழமை வந்து செவ்வாய்க்கிழமையிலே முருகனுக்கு வந்த அந்த பௌர்ணமியிலே நமக்கெல்லாம் கிடைத்திருக்கிற இந்த ஒரு புண்ணிய கைங்கரியத்திலே இங்கே கபாலகாளியம்மன் ஆலயத்தை வந்து வேண்டக்கூடிய வேண்டுதலெல்லாம் நிறைவேறி எல்லோருக்கும் நிறைந்த ஒரு செல்வத்தையும் நிறைந்த பௌர்ணமிக்கு வேண்டக்கூடிய வேண்டுதலெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று அம்மாவுடைய திருப்பாதங்களை தொட்டு வேண்டிக் கொண்டு வந்திருக்க பூஜையில் கலந்து கொள்ள வந்திருக்கக்கூடிய பல கிராமங்களிலிருந்து வந்திருக்காங்க, பல ஊர்களிலிருந்து வந்திருக்காங்க. அவர்களுடைய வேண்டுதலெல்லாம் கண்டிப்பாக நிறைவேறி அடுத்திருந்து இந்த ஆலயமானது மென்மேலும் வளர மென்மேலும் வரக்கூடிய பக்தர்கள் எல்லாம் நல்ல பலன்களை பெற்று வாழ்வாங்கு வாழ எல்லாம் உள்ள அம்பிகை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு தற்பொழுது மங்கள இசையுடன் நமது வைகாசி மாத பௌர்ணமி பூஜை ஆரம்பமாகிறது. ஹரி ஓம். கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதுபோல இந்த பால்குட விழாவிலே கலந்து கொள்ளக்கூடிய பக்தர்கள் அனைவரும் தங்களுடைய பெயர்களை ஆலயத்திலே பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஆடி மாதம் 4ஆம் தேதி ஆலயத்திலே 1008 பால்குடம் நமது காரியாபட்டி மாரியம்மன் கோவிலிருந்து முருகன் கோவிலிருந்து ஊர்வலமாக 1008 பால்குடங்கள் பக்தியோடு எடுத்து வரப்பட்டு சுவாமிக்கு அபிஷேகம் செய்திருக்கிறார்கள்.
முருகன் கோயில்.
அதனால் அந்த அபிஷேகத்திலே பால்குட அபிஷேகத்திலே பால்குட விழாவிலே அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு அந்த விழாவிலே கலந்து கொள்ளக்கூடிய அனைவரும் தங்களுடைய பெயர்களை ஆலயத்திலே பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் அம்பாளுக்கு உகந்த அந்த ஆடி மாசத்திலே நம்முடைய அம்பாளை வணங்கக்கூடிய ஒரு நல்ல தருணம் தான் நமக்கு நாம் அந்த ஆடி பால்குட விழா. அந்த ஆடி பால்குட விழாவிலே அனைத்து பக்தர்களையும் கலந்து கொள்ள என்று அன்போடு கேட்டுக்கொண்டு தங்களுடைய நீங்க வர முடியாதவங்களுக்கு நீங்க போய் வெளியே சொல்லி பால்குட விழாவிலே எல்லோரும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முன்னதாக உங்களுடைய பெயர்களை பதிவு கொள்ளுமாறு மீண்டும் ஒரு முறை கூறி தற்பொழுது வைகாசி மாத பௌர்ணமியாக ஆரம்பமாகிறது. பூஜையில கலந்து கொள்ளுவங்க தண்ணி எடுத்து கையை தொடச்சிங்க. எந்த ஒரு தீய கிருமியையும் தங்க விடாது இருதயத்துல. அதாவது சுத்தமா எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி இடத்துல போய் பண்ணணும் அவசியம் கிடையாது. நம்ம தூங்கி இருக்க பெட்டிலே வந்து வலது நாசியை முடிக்கிட்டு இடது நாசி வழியா அந்த காத்தை உள்ள எடுத்து ஒரு நிமிஷம் நெஞ்சில் நிப்பாட்டிட்டு அந்த இடது எந்த நாசி வழியா காத்தை உள்ள எடுத்தோமோ அந்த நாசியை முடிக்கிட்டு திரும்ப வலது நாசி வழியா அந்த காத்தை வெளியிட்டோம்னா இருதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இருதயத்தில் எந்த விதமான நோயும் தங்காது. அதுதான் வந்து கொரோனா டயத்திலையும் எல்லா பயிற்சியும் சொல்ல சொல்ல முதல் பயிற்சியா இதை பண்ண சொன்னாங்க. அது போல 5 தடவை பண்ணா போதும். காலையில 5 தடவை, தூங்கும் போது 5 தடவை பண்ணீங்க அப்படின்னா ஞாபக சக்தி நமக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதம் கிடைக்கும். அதே மாதிரி எந்த ஒரு நோய் நம்மளை, இந்த இருதய சம்பந்தப்பட்ட நோய் எதுவும் நம்மளை அண்டாது என்று கூறிக்கொண்டு பிராணானாமியா கை வலதுகையால் முக தொட்டுங்க, வலதுகையால் தகாது. தட்சவதேன்யம் பர்கோ தேவசிய தீமஹே தியோ யோனஹ பிரஜோதயாதே. வலதுகை தொடப்பக்கம் வந்து இடதுகை கீழே இருக்கணும், வலதுகை மேல இருக்கணும் வச்சுங்க.
கீழே வைங்க, தொடையில
அப்படி கீழே கீழே வச்சுங்க.
தொடையில வைங்க.
தொடப்பக்கம் வச்சுங்க. இப்படி வலதுகை இப்படி முடிக்கணும். வலதுகை தட்சவதேன்யம் பர்கோ தேவசிய தீமஹே தியோ யோனஹ பிரஜோதயாது சொல்லுங்க. மமோ பார்த்த சமஸ்த பிரதக்ஷ துவார ஸ்ரீ பரமேஸ்வர ஆக்ஞா பரமேஸ்வர பிரீத்தியார்த்தம் கரிஷ்மானச கர்மணஹ நிர்விக்னேன பரசமாப்தியர்த்தம் ஆதோ ஸ்ரீ விக்னேஸ்வர பூஜாஞ்ச கரிஷே அஸ்மின் அர்த்தாபிம்பே சுமுகம் சித்தி விநாயகம் ஆவாகயாமி. அச்சதை உங்களுக்கு இடது பக்கமா கீழே போட்டுருங்க. திரும்ப கையை தொடச்சுங்க. அச்சதை இல்லாம கையை தொடச்சுங்க. அதை பிள்ளையார பிடிச்சி போய் நினைக்கிறேன். பிள்ளையார பிடிச்சிங்களா? மஞ்சள் பிள்ளையார பிடிச்சாச்சா? அந்த பிள்ளையாருக்கு பாத்திரம் தண்ணி விடுங்க. மாவளைனால தீர்த்த எடுத்து ஒரு பாத்திரம் விடுங்க. அஸ்மின் அர்த்ரா பிம்பே சுமுகம் சித்தி விநாயகம் ஆவாகயாமி ஆசனம் சமர்ப்பயாமி. பாத்திரம் விடுங்க. பாதயோஹோ பாத்தி சமர்ப்பயாமி. அர்க்கயோஹோ அர்க்கி சமர்ப்பயாமி. ஸ்நாபயாமி. ஸ்நானானந்தரம் ஆச்சமதப்பயாமி. கொஞ்சம் உதவி கொடுப்பாரு. ஸ்நானானந்தரம் ஆச்சமதப்பயாமி. வஸ்திரம் அலங்காரத்தம் அச்சதை எடுத்து 4 தடவை அவர் பாதல வஸ்திரம் அக்ஷாரப்பயாமி. அலங்காரத்தம் அக்ஷாரப்பயாமி. திவ்ய பரிமளம் கந்தாந்த உபவிதா தக்ஷாரப்பயாமி. திவ்ய பரிமளம் கந்தா குங்குமம் குங்குமம் எடுத்து வச்சிருவீங்க. திவ்ய பரிமளம் கந்தாந்தாராயாமி. ஹரித்ரா குங்குமசர்ப்பயாமி. புஷ்பமாலிகா சர்ப்பயாமி. புஷ்பேகே சம்பூஜயாமி. உதிரி புஷ்பம் தான் ஒரு சரசுல ஒரு புஷ்பத்தை எடுத்து வச்சிருங்க. இடது கையில புஷ்பத்தை எடுத்துங்க. உதிரி புஷ்பத்தை அவர் பாத்திர பூஜை பண்ணுங்க. ஓம் சுமுகாய நமஹ. நீ 3 பேரும் பண்ணுங்க. ஓம் சுமுகாய நமஹ. ஓம் ஏகதந்தாய நமஹ. ஓம் கபிலாய நமஹ. ஓம் கஜகன்னிகாய நமஹ. ஓம் லம்போதராய நமஹ. ஓம் விகடாய நமஹ. ஓம் விக்னராஜாய நமஹ. ஓம் கணாதக்ஷாய நமஹ. ஓம் பாலச்சந்திராய நமஹ. ஓம் தூமகேதவே நமஹ. ஓம் சித்தி மகா கணபதி மூர்த்தமே நமஹ. நானாவித பரிமள மந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ஊதுபத்தி எந்திரிக்கிறது அதை வந்து அவர் முகத்தை காட்டுங்க. வாத்தியம்னா ஓம் தூரசம் சுமனோகரம் ஓம் போர் பவஸ்வாஹா தட்சவரேண்யம் கிளி விட்டுங்க, கிளி விட்டுங்க. பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோனஹ பிரச்சோதயாது. கதலீபலம் தாம்பூலம் நேவேதயாமி. பூஜீபலசமாயுக்தம் நாகவல்லீதரேகதம் கர்ப்பூரசுர சம்யுக்தம் தாம்பூலம் தாம்பூலம் நேவேதயாமி. ஓம் ஆதிபுருஷாய தேவாய.